Captain TV நேயர்களுக்கு வணக்கம். This is Aisha. I am a media and counselling psychologist, Wonder Human Psychological Services, Chennai.
Okay, after Covid பார்த்தீங்கன்னா எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, even idea, cinema industry, media, whatever, இந்த ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன் அந்த இன்சோமேனியாவால் அதிக பேர் பாதிக்கப்படுறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? என்ன ரீசன்?
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா Covid has made a very big difference in everybody's life, because எல்லாருமே வந்து இதுதான் நம்மளோட வே ஆஃப் லைஃப் அப்படின்னு ஒரு ஹேபிச்சுவலாக வாழ்ந்துட்டு இருக்க லைஃப்ல நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணுச்சு. First, work life balance. நிறைய பேர் வீட்ல இருந்தே வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. ஸோ முன்னாடியாவது அங்கே போனால் வேலை செய்வேன், இங்கே வந்தால் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு ஒரு டிஸ்டிங்விஷ் இருந்தது. பட் நிறைய பேர் இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றதுனால எது வேலை, எது வேலைக்கான டைம், எது வீட்டில் இருக்கவங்களோட டைம்னு ஒரு லைனே இல்லாமல் போனதுனால எல்லா டைமுமே வேலை இருக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, முன்னாடிலாம் வந்து இப்போ குழந்தைங்களுக்குலாம் பாருங்களேன், மழை பெஞ்சா லீவ் விடுவாங்க. நம்ம எப்படா டிவியில் ரமணன் லீவ் விடுவாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பட் இப்போ வந்து மழை பெஞ்சாலும் வீட்ல இருந்தே கிளாஸஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வீட்ல இருந்தே ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So the work life balance அப்படின்றது வந்து குழந்தைங்களுக்கும் சரி அடல்ட்ஸ்க்கும் சரி மிஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாவது, அந்த டைம்ல பாத்தீங்கன்னா everybody's way of socialising change. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கொலீக்ஸ் கிட்ட எப்படி பேசியிருப்பீங்க முன்னாடி? ஒரு டீ பிரேக்ல போய் ஒன்னா போய் டீ குடிக்கிறது, அந்த மாதிரி ஒரு சோஷியலைசேஷன் இருந்தது. But after Covid Teams came into the picture, everything நம்மளால வந்து நிம்மதியாக பேச முடியாது, டீம்ஸ்ல மட்டும் தான் பேச முடியும், இல்லை வந்து ஜூம் மீட்டிங் தான் இருக்கும். ஸோ ஒரு நார்மலா மீட் பண்ணி பேசுறது மாறி எல்லாருமே வந்து ஒரு சோஷியல் லைஃப் ஃபுல்லாவே ஆன்லைன்ல ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மோஸ்டா பார்த்தீங்கன்னா மோஸ்டா இப்போ நிறைய பேருக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸே ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்கிற லக்கி பீப்புளும் இருக்காங்க. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா I met this person on this website, அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. So everybody change into a social life in the media. So அது அவங்க கூட நம்ம பெருசாக கனெக்ட் பண்ற ஸ்டேஜஸ் வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ எல்லாமே சூப்பர்ஃபிஷியலாக இருக்க மாதிரி இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஆனால் நேரில் மீட் பண்ண முடியாது, நம்ம ஒரிஜினலாக இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வர ஆரம்பிச்சிரும். அண்ட் ஆல்சோ because these ரீல்ஸ்ல பர்டிகுலராக வந்து ரீல்ஸும் சரி ஷார்ட்ஸும் சரி, அது வந்து ஒருத்தவங்களோட அட்டென்ஷன் ஸ்பேனை வந்து ரொம்ப கம்மியாக்கிட்டே வருது. Because 1 மினிட்குள்ள இப்போ ஒருத்தவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லி ஆகணும், ஷார்ட்டா சொல்லணும், கிறிஸ்பா சொல்லணும், அட்ராக்டிவா சொல்லணும், ஹூக் லைன் வைக்கணும் அப்படின்றதுனால நம்ம எப்ப பார்த்தாலும் டக்கு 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 டக்குன்னு ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம் வேற வேற கண்டென்ட்டை பார்த்து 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 எதுவும் பண்ணாம இருக்கிறதே இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு. Boredom has enter the picture. Dopamine கொடுத்துட்டே இருக்கும். திடீர்னு எதுவுமே இல்லை, சும்மா இருக்கும். அப்பெல்லாம் நம்ம பவர் கட் ஆனா என்ன பண்ணுவோம், உடனே ஒரு கேண்டில் கொளுத்தி வச்சுட்டு கேம்லாம் விளையாடி கரண்ட் வந்தோடனே கையெல்லாம் தட்டுவோம்ல, அதெல்லாம் இப்ப இல்லவே இல்லை. ஓகேவா? இப்போ வந்து ஒரு போனை சார்ஜ் போட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் பரவாயில்ல எங்க அம்மா அப்பா கிட்ட பேசினேன், நல்லவங்களா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. So they're not even talking to their parents, அந்த ஃபேமிலி, அது எதுவுமே இல்லாம நிறைய ஒரு ஃபோனோட mobile addiction, lots of dopamine. எப்பவுமே பாத்ரூம் போனாலும் ஃபோன் எடுத்துட்டு போறோம். இன்ஃபேக்ட் நான் மீடியா சைக்காலஜியில் படிக்கும்போது phone has become an extension of the human body அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ நம்மள ஒரு பாகமாயிடுச்சு ஃபோன். ஸோ அதே மாதிரி வந்து முன்னாடிலாம் வந்து நம்ம லேண்ட்லைன் இருக்கும் போதெல்லாம் ஃபோன் அடிப்போம், எடுக்கலன்னா திருப்பி ஃபோன் பண்ணுவாங்க. There was ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவோம், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுவோம். இப்பயோ எல்லாம் இருக்கு வாட்ஸ்அப்ல. But the thing is that we expect immediate response, immediate feedback. என்ன சீன் ஜோன் பண்ணிட்டாங்க, கையில தான் கண்டிப்பா ஃபோன் இருந்திருக்கும், வேணும்னே தான் எடுக்கல, கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது வந்து நான் வந்து ஒரு சிங்கிள் ரீசன்னால தான் இது ஆச்சு அப்படின்னு சொல்லவே முடியாது. There are multiple things that change at the same time and this transition is very hard for us to adapt. அதனால இப்படி ஒரு சேஞ்ச் வந்துருக்கு. மேபி இந்த என்விரான்மெண்ட்லேயே ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து அதை அடாப்ட் பண்ணும்போது இந்த நம்மள மாதிரி அது அவ்வளோ எஃபெக்ட் ஆகியிருக்க வாய்ப்பு கிடையாது. பட் ஆனால் அகேன் ஈவன் ஃபார் சில்ட்ரன் இப்போ வந்து த வே இப்போ கோகோ மெலான்லாம் இருக்குல்ல, அவங்களாம் ப்ரொடியூஸ் பண்ற இந்த ரைம் வீடியோஸாக இருக்கும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு நிமிஷம் கிராஃபிக்ஸ் மாறிட்டே இருக்கும், சவுண்ட்ஸ் மாறிட்டே இருக்கும், கலர்ஸ் மாறிட்டே இருக்கும். It creates a lot of sensations that anything away from it is very boring. Normal லைஃபே போரிங் ஆக்குற அளவுக்கு ஆயிடுச்சு மீடியா ஆக்சுவலி. அதுவுமே ஒரு one of the reasons. So there are like multiple reasons and we can't just place our finger on one.
Okay. நீங்கள் மொபைல் பற்றி சொல்லியிருந்தீங்க. இப்போ சமீப காலங்களில் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ணுறது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து குழந்தைங்க கிட்ட கூட மொபைல்ஸை கொடுத்துட்றாங்க. அப்படி இருக்கும்போது தூங்குற நேரம் வந்து குறைவாக இருக்குது. அது அப்படிங்கும்போது அதனால கூட அந்த ஸ்லீப்லெஸ்னஸ் ப்ராப்ளம் வந்து அதாவது மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும், இந்த தூக்கம் குறைவுனால என்னென்ன பிரச்சனைகள் அதிகம் வரும்?
தூக்க குறைவுனால ஃபர்ஸ்ட் வந்து நம் தூக்க குறைவு வர்றதே வந்து ஒரு ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னால கூட இருக்கும். இது வந்து நம்ம ரிவெஞ்ச் பெட் டைம் ப்ரோக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். Which means நம்ம காலையில இருந்து நம்ம என்னடா வேலை செஞ்சுட்டே இருக்கோம், நமக்காக டைமே இல்லைன்னு நினைக்கிறவங்க நைட்ல வந்து எக்ஸ்ட்ராவா வேணும்ட்டே முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த வேணும்னே முழிச்சிட்டு இருக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் முன்னாடி எல்லாம் அவங்களால ஆக்டிவா இருக்க முடியாது, சோர்வா இருப்பாங்க, இரிட்டபிளா இருப்பாங்க. அண்ட் பாடியில நிறைய இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வர்றதா இருக்கட்டும், like lot of health related issues will come up, அதெல்லாமே வரும். பட் குழந்தைங்க விஷயத்துல முக்கியமா தூங்குறதுலலாம் பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு டைமுக்கு மேல வீடே அமைதியாயிரும். Everybody will switch off everything, everybody will go and sleep, we'll also go and sleep. But இப்போ பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா ரெண்டு பேரும் உட்காந்து ஃபோன்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு போது குழந்தை மட்டும் எப்படி தூங்கும்? அதுவே ஒரு ப்ராப்ளம் இல்லை. நீங்க ஒரு என்விரான்மெண்ட்டே கிரியேட் பண்ண மாட்டீங்க. You cannot teach kids, you can only show kids what to do. So நீங்க எல்லாரும் அட் டைம்ல தூங்குனீங்கன்னா குழந்தையும் ஆட்டோமேட்டிக்கா தூங்கும். ஸோ அதே மாதிரி உங்க பார்ட்னரும் உங்களை மாதிரி முழிச்சிட்டே இருந்து நைட் எல்லாம் உங்களை மாதிரியே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இப்போலாம் வந்து இது ட்ரெண்ட் ஆயிடுச்சு, 3 மணிக்கு போய் டீ குடிக்கணும், நைட்டு முழிச்சிட்டு இருக்கணும். ஸோ நைட்டு முழிச்சிட்டு இருக்கணுன்றதுமே இன்னொரு ரொமான்டிசைஸ் பண்ற ஒரு விஷயமா இப்போ ஆயிட்டு வர போது. Like there is night food street வந்துடுச்சு நைட்ல. ஸோ ஜிம் 24 hours இருக்கு. ஸோ நம்ம நிறைய விஷயத்த நைட்லயும் இருக்கிற மாதிரி தானே மாறிட்டு வருது. அப்படின்னும் போது எப்படி நம்ம திடீர்னு வந்து தூங்கணும் அப்படின்னு டிசைட் பண்ண முடியாதுல்ல. ஸோ நம்மளோட என்விரான்மெண்ட்டும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க எல்லாருமே வந்து அக்கௌண்டபிளா இருந்து இத்தனை மணிக்கு மேலே you should create a space that allows you to sleep without digital media and all of those things. Books படிக்கலாம், பாட்டு கேட்கலாம், அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு தூங்குற மாதிரி பார்த்தா it will be good.
Okay, அதுதான் தூக்கம் சரியா இல்லைன்னா உடலும் பாதிக்கும் மனமும் பாதிக்கும் இல்லையா?
ஆமா, ரெண்டுமே மாதிரி.